சால்டிவரே கணப்பு கூடாதேன்னு சொல்ற கட்சி பாஜக. அந்த கட்சிக்கு பல்லக்கு தூக்குறது யாரு? மோடி ஆட்சிக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்கன்னு ஒரு பேட்டியில ஒரு நிருபர் கேட்கிறார். ஐயா ராமதாஸ் கிட்ட அந்த கேள்வியை கேட்டப்போ டைபருக்குக் கீழே ஒன்னு இல்ல. இருந்தா அதான் கொடுப்பேன் சொல்லி பாஜகவ கடுமையாக மசிச்சார். இப்போ அவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க. இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி ரகசியம் அவருக்கு மட்டும்தான் தெரியும் நினைக்கிறாரு நம்முடைய கோரிக்கையை ஏற்று காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையில் அருமை சகோதரர் ராகுல் காந்தி என்ன அறிவிச்சிருக்கிறார் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதும் நாடு முழுவதும் சமூக பொருளாதார சாதிவாரியான வாரியான நடத்தப்படும் ஒன்றியத்தில் இடஒதுக்கீடு உச்சவரம்ப ஐம்பது சதவிகிதம் என்பதை உயர்த்த சட்ட திருத்தம் செய்யப்படும் எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டிற்குள் நிரப்பப்படும் எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை ரெண்டு மடங்கு ஆக்கப்படும் அறிவித்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிற தேர்தல் அறிக்கை நம்ம நாட்டை படுகொழிகள் தள்ளிய பாஜகவிடமிருந்து மீட்கும் தேர்தல் அறிக்கை நூறாண்டுகள் பின்னோக்கி எடுத்து செல்ல பாஜக தேட்டி இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு தடை போடுகிற தேர்தல் அறிக்கை இந்தியா முன்னேற்ற பாதையில் கொண்டு போய் மீண்டும் வளர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிற தேர்தல் அறிக்கை பாஜக இது மாதிரி வாக்குறுதி கொடுத்துருக்கா அதனால தான் நான் உங்களை சந்திக்கும் போதெல்லாம் இது மிக மிக முக்கியமான தேர்தல்னு சொல்லிக்கிட்டு வரேன் இந்திய ஜனநாயகத்தை மீட்கிற தேர்தல் சர்வாதிகாரத்தை விரட்டியடிக்கிற தேர்தல் சமத்துவம் சகோதரத்துவம் மதநிலைக்கும் நம்மோட உயிர்மூச்சான சமூகநீதி கொள்கை ஆகியவற்றை பாதுகாக்க வேண்டிய தேர்தல் சமூக நீதி நிலைநாட்ட போராடும் நமக்கும் சமூக நீதி இழைத்து வரும் பாஜக கூட்டணிக்கும் நடக்கும் தேர்தல் மொத்தத்தில் இந்தியாவை பாதுகாக்க இந்தியா கூட்டணி உறுதியாக வெற்றி பெற செய்ய வேண்டிய தேர்தல் நம்ம நாட்டை மத இன சாதி மொழி அடிப்படையில பிளவுபடுத்தி இடஒதுக்கீட்டை ரத்து பண்ண பத்தாண்டு கால ஆட்சியில் எல்லாத்தையும் செஞ்சது மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பு திட்டத்தை கூட கொடுக்காம வஞ்சித்தது மோடி அரசு சாதிவாரை கணப்பு கூடாதுன்னு சொல்ற கட்சி பாஜக அந்த கட்சிக்கு பல்லக்கு தூக்குறது யாரு பெருமதிப்பிற்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய உயிர்னு அவர் சொல்லிக்கிற சமூக நிதி கொள்கைக்கு பரமை எதிரியான பாஜகவோட கூட்டணி வச்சு அவர்கள் வேட்பாளர்களையும் பிரதமர் மோடியையும் அமித்ஷாவையும் போற்றி புகழ்கிறார சில நாட்களுக்கு முன்பு வர என்ன சொன்னார் மோடி ஆட்சிக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்கன்னு ஒரு பேட்டியில ஒரு நிருபர் கேட்கிறார் ஐயா ராமதாஸ் கிட்ட அந்த கேள்வியை கேட்டப்போ சைபருக்கும் கீழே ஒன்று இல்லை இருந்தா அதான் கொடுப்பேன்னு சொல்லி பாஜகவை கடுமையாக மசித்தார் இப்போ அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறார் இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி ரகசியம் அவருக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறாரு யாமரிகன் பராபரப்பேன் ஆனால் அவரை விட உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும் அதனால் அதை பற்றி நான் விளக்கமாக பேச விரும்பல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சமூக நீதி என்பது உயிர் மூச்சான கொள்கை அதனால தான் ஒரு கொள்கை கூட்டணி அமைச்சு அதோட வெற்றிக்காக மேடையில் இருக்க வேட்பாளருக்கு வாக்கு கேட்க வந்திருக்கிறேன் அமையவுள்ள இந்தியா கூட்டணி அந்த கூட்டணியுடைய அரசு நிச்சயம் சமூக நிதி அரசா இருக்கும் அந்த அரசு நாங்க நிறைவேற்ற போற சாதனைகளை தேர்தல் அறிக்கையா கொடுத்திருக்கிறோம்